நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன். இது வந்து இறைவன் கட்டளைப்படி இது எனக்கு கிடைத்த பாக்கியம். இதை வந்து அவர் என்ன நினைக்கிறாரோ அதன்படி செயல்படக்கூடிய எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதியும் எம்பெருமான் நீலமா சுவாமியும் தொடர்ந்து ஆதரித்திருந்தால் உங்களுக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்குன்ற எண்ணி தினசரி காணொலி வெளியிட்டிருக்கேன். இப்போதைக்கு லைவ்லேயே போடுறேன். குரோதி வருடம் மாசி மாதம் 12ஆம் தேதி முழு பஞ்சாங்கத்தை முழுசாக சொல்லிடுறேன். 12ஆம் தேதி ஆங்கிலம் 24/2/2025 திங்கட்கிழமை, ஏகாதசி திதி. நாளைக்கு 1:45 முடிய, அதுக்கப்புறம் துவாதசி திதி. இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்ல முடியல, அதனால் விழாவறியாக லைவ் வீடியோ போட்டு இதை வந்து இதாகவும் போட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து பூராட நட்சத்திரம் 6:42 மாலை வரணும், 6:59. அதுக்கப்புறம் வந்து உத்திராடம் திருட்டு மரண யோகம். ராகு காலம் காலை 8 மணி முதல் 9:29 வரை. யமகண்டம் 10:59 முதல் 12:29 வரை. ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். ரிஷபராசிக்கு என்னைக்கு முடியும்னா 25ஆம் தேதி வரலும் இருக்குது. இன்னைக்கு தேதி 24. நாளைக்கு நல்ல நேரம் சூப்பராக. நாளைக்கு இல்லை, நாலா நாளைக்கு 12:56 முடியுது ரிஷபராசி சந்திராஷ்டமம்.
மூல மகாகணபதி பகவானே, கார்த்திகை மாதம் துளசி மாலை அணிந்தேனே, 48 நாட்களுக்கு நோன்பு கொண்டேனே.
எப்படி நன்றி பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து நாலாம் நாளைக்கு 12:56 முடியுது. உத்திராடம் தான் அதில். அப்புறம் வந்து சுப ஓரைகள் காலையில் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் தான் பிற்பகலாம் சுப ஓரைகள் 12:31லேருந்து 2:31 இருக்குது. அதுக்கப்புறம் இரவு வந்து 6:31லேருந்து 9:31 இருக்குது. அசுப தினம் நாளைக்கு. அதே பஞ்சாங்கத்தில் உத்தரவு என்னென்ன சொல்லியிருக்காங்கிறத தான் நம்ம சொல்ல முடியும். புதுசாக நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இதில் என்ன எழுதியிருக்கோ அதான் சொல்ல முடியும். கொஞ்சம் முன்ன பின்ன ஒவ்வொரு ஊருக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் முன்ன பின்ன டைம் மாறலாம். அது கொஞ்சம் பார்த்துங்க. அவசியம் வந்து அது சில சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல பார்த்துங்க. அது விவாகத்துக்கெல்லாம் அடுத்து வந்து பிப்ரவரி 26 தான் வருது. 26ஆம் தேதி சுபமுகூர்த்த நாள் வருது. பிப்ரவரி 24ல் வந்து ஒன்றும் சுபமுகூர்த்தமாக ஒன்றுமே இல்லை. 24 ஒன்றும் இல்லை. அது மரண யோகம் இந்த இது வந்துடுதா, அசுப தினம் வந்துடுதா, அதனால் ஒன்றும் சிறப்பு இல்லை. என்ன ஒரு சிறப்புனா ஏகாதசி திதி. ஏகாதசி திதி. வணக்கம் ஐயா. ஏகாதசி திதிக்கு நம்ம வந்து திதி வரப்ப விரதம் இருப்பாங்க. ஏகாதசி திதி. ஏகாதசி திதியை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி ஒரு முறை ஏகாதசி இன்னைக்கு வந்து நாளைக்கு வந்து சக்திலா ஏகாதசி. கிருஷ்ணபட்ச ஏகாதசிலே சக்திலா ஏகாதசி. பப்ளிக் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக பிளெஸ்ஸிங் பண்ணணும், பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தால் கண்டிப்பாக சரஸ்வதி மாலா மந்திரம் கண்டிப்பாக அதை படிச்சுட்டு போகணும். பக்கத்தில் இருந்தால் வச்சு ஒரு இது கொடுக்கலாம். நல்ல எண்ணங்கள்லாம் இருக்குது, எல்லாம் நல்லதே நடக்கும். உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். ராம சிவா சிவா பப்ளிக் எக்ஸாமுக்கு என்ன பிளெஸ்ஸிங் பண்ணுமே கண்டிப்பாக உங்களுக்காக எல்லா வல்ல இறைவன் நல்லா ஸ்ரீ குபேரன் அல்லா நீலமேகம் இந்த சிவாங்கிறதுக்கு சிறப்பாக பரீட்சை எழுதி நல்ல விதமாக நல்ல மார்க் எடுக்கு, நல்ல நிறைய மதிப்பெண்கள் எடுக்கணும். அவருக்கு அந்த எக்ஸாம் பேப்பரில் உள்ள கேள்விகள் வந்து அவருக்கு தெரிஞ்ச கேள்விகளாக வரணும். அவருடைய சிறப்பாக அந்த நேரத்தில் வந்து எந்த விதமான தடங்கள் இல்லாமல் எழுதி மன மகிழ்ச்சியோடு இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். எம்பெருமான் எல்லாம் வல்ல சரஸ்வதி அம்மா வந்து துணை இருப்பாள். கண்டிப்பாக உங்களுக்காக ப்ரே பண்ணிட்டேன். ஆண்டவா ஈஸ்வரா எல்லாம் வல்ல இறைவா, அவருக்கு நல்ல மனதை திடத்தையும் படித்து நல்லா படித்து நல்லா மார்க்கு ஸ்கோர் பண்ணுங்கிறது இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி ஐயா. கண்டிப்பாக இறைவன் உங்கள் கூட துணை இருப்பார். நீங்களாம் அந்த அளவுக்கு கண்டிப்பாக படித்து நல்லா உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகளாக வரணும்னு வேண்டிக்கிட்டேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும் என்ற எண்ணத்துடன் கண்டிப்பாக சிறப்பாக அமையணும்னு வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி. எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். காணொலியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சவங்களும் தெரிஞ்சவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இறைவன் என்ன கட்டளையாரோ அதன்படி செயல்பட்டுட்ருக்கோம். வேறு எதையும் எதிர்பார்த்து செயல்படல. நன்றி ஐயா, வணக்கம். எல்லாமே கடவுள் தான், இறைவன் ஒருவன் தான். இறைவனை மிஞ்சி எதுவுமே கிடையாது. வழிபாடு ஒன்றா இருக்கலாம், வழிபாடு ஒன்றா இருக்கலாம், ஆனால் எல்லாமே இறைவன் தான். மனிதனால் படைக்கப்பட்ட அனைவருக்கும் ரத்தம் ஒன்று தான். அது இரத்த கலர் வந்து சிவப்பு தான். அதை முதல்ல புரிஞ்சுங்க. இறைவன் ஒன்றே. அது உங்களிலும் இருக்கிறார், எங்களுக்கும் என்னட்டையும் இருக்கிறார், உங்கள்கிட்டையும் இருக்கிறார். ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. மனிதனோட எண்ணங்களுக்கு தகுந்தாப்புல தான் வாழ்க்கை. கர்மாங்கிறது தகுந்தாப்புல தான் வாழ்க்கை. சில பேர் திமிராக இருந்து செயல்படுறாங்க. கேட்குற கேள்விகள் எனக்கு என்னன்னு கேட்குறாங்க, அது வந்து தவறு. உங்களுக்கு என்ன தேவை, இறைவன் என்ன கொடுத்துருக்காரு உங்களுக்கு இன்னைக்கு, அதுதான் நம்ம முக்கியம். இறைவன்கிட்ட வேண்டது என்னென்னா, நல்ல மன மகிழ்ச்சியை கொடுங்க, பொருளாதாரத்தை கொடுங்க. மனம் மகிழ்ச்சி இருந்தாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. நன்றி, வணக்கம். இன்றைக்கி வந்து உழவார பணி போயிருந்தோம். சிறந்த உழவாரப்பணிக்கு உழவாரப்பணி காரைக்காலில் ஒரு கோயில் இருக்குது, அது யாருக்குமே தெரியல. காரைக்காலில் உள்ளவங்களுக்கு தெரியல. ஒப்பிலி மணிநாதர் ஒரு பெரிய வரலாறு இருக்கா சொல்கிறேன்னா ஒரு நாள் ஆகும். இருந்தாலும் என்னுடைய பஞ்சாங்கத்தோடு முழு பஞ்சாங்கத்தையும் இந்த இதில் சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி ஐயா, நன்றி.